சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே, ஒற்றுமை ஓங்குகவே, நீங்குகவே, நீங்குகவே, சமூக தீமைகள் நீங்குகவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மமகவின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போதை ஒழிப்பு போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. முழு மது விலக்கை நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. சாராய சாவுகளை தடுத்து நிறுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, தைரியமாக முடிவெடு. மக்கள் வாழ்வை சீரழிக்கின்ற மதுக்கடைகளை மூடிவிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, மகளிர் உரிமை இழுத்து மூடு, இழுத்து மூடு. டாஸ்மாக்கை இழுத்து மூடு. அமல்படுத்து, அமல்படுத்து. மது விலக்கை அமல்படுத்து. நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்து.
முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
சாராய சாவுகளை தடுத்து நிறுத்து.
சாராய சாவுகளை தடுத்து நிறுத்து.